வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, welcome to Mother Media Bhakti YouTube channel. இன்னைக்கு நாம் இந்த ஆன்மீக பதிவில் சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையான பல சிறப்புகளை கொண்டிருக்கும் மலைமேல் இருக்கும் சிவன் கோவில் பார்க்க போகிறோம். அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோயில் திருக்கழுகுன்றம். சென்னையில் இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்திருக்கும் ஊர் திருக்கழுகுன்றம். வாங்க வீடியோவை பார்க்கலாம். திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருக்கழுக்குன்றம் வட்டத்தின் தலைமையிடமாக திருக்கழுக்குன்றத்தில் அமைந்திருக்கிறது. இந்த கோயில் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகியோரால் பாடல் பெற்ற சிவாலயமாகும். பாடல் பெற்ற தலங்களில் தொண்டை நாட்டு தலங்களும் ஒன்றாகும். திருவாசக திருத்தலங்களில் ஒன்று என்ற பெருமையினையும் கொண்ட தலமாகும். இத்தலம் வேதமே மலையாயிருத்தலின் வேதகிரி என பெயர் பெற்றது. வேதாச்சலம், கதலிவனம், கழுகுன்றம் என்பன இத்தலத்திற்குரிய வேறு பெயர்கள். மலைமேல் ஒரு கோயில், ஊருக்குள் ஒரு கோயில் உள்ளது. இவை முறையே மலைக்கோயில், தாழக்கோயில் என்றழைக்கப்படுகிறது. இறைவர் திருப்பெயர் வேதகிரீஸ்வரர். மலைமேல் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். பக்தவத்சலேஸ்வரர் தாழக்கோயிலில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். இறைவியார் திருப்பெயர் சொக்கநாயகி. மலைமேல் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். திரிபுர சுந்தரி தாழக்கோயிலில் நாடிய வரமருளும் அம்பாளாக தனி கோயிலில் தரிசனம் செய்யலாம். தாழக்கோயில் மார்க்கண்டேயர் இறைவனை வழிபட பாத்திரமின்றி தவிக்க இறைவன் சங்கை உற்பத்தி செய்து தந்ததாகவும், அது முதற்கொண்டு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த குளத்தில் சங்கு பிறப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். சிவத்தலங்களில் கருவறைக்கு எதிரில் இருக்கும் நந்தி இங்கில்லாமல் இருப்பது மாறுபட்டதாகும். ஐநூற்றி அறுபத்தைந்து படிக்கட்டுகளுடன் மலை மீது அமைந்த அமைதி தவழும் அழகிய தலம்.
உள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ.
எண்ணி கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் வண்ண கிளி மொழியார்.
இந்த ஊர் பேர் திருக்கழுக்குன்றம். சுவாமி வந்து யாரும் முதல் ஆலயம் கட்டலை. மலை வந்து நான்கு குன்றுகளாக இருக்குது. நான்கு குன்றுகளும் நான்கு வேதங்கள். வேதம் என்பது நம்ம வரலாற்றில் படிக்கிறோங்க, ரிக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம். வேதமே மலையாக அமைந்திருப்பதனால வேதத்து மேலே காலை வச்சேரணும். நந்தி பெருமான் மலை மேலே கிடையாது. ஏன் நந்தி இல்லைன்னா வேதமே மலையாக அமைந்திருப்பதனால். இந்த நான்கு குன்றுகள் இடைவெளியான பகுதி காடாக அமைஞ்ச பகுதி. காட்டில் வந்து பசுக்கள் மேய்ஞ்சது. பசு வந்து சுவாமி இருக்கக்கூடிய பாறை மேலே பாறையாக இருந்தார். நான்கு குன்றுகளில் சுவாமி இருக்கிறதும் ஒரு குன்று. அந்த குன்று மேலே பசுக்கள் காட்டில் மேய்ஞ்சு தினசரி இந்த வடிவம் இங்கே இருக்குது பாருங்க. அதுபோல் தினசரி அந்த பாறை மேலே தன் மடியிலிருந்து தானாக பால் கொட்டும். பால் கொழும்பிலிருந்து பாறை வெடித்து வாழை மரத்தோட பூ எம்புட்டு வடிவத்தில் அம்புட்டு வடிவத்தில் சுயம்பா தோன்றியவர். இதுதான் சுவாமி பேர். வேதத்து மேலே தோன்றனால வேதகிரீஸ்வரர். திருக்கழுக்குன்றம் எப்படி பேர் வந்துன்னா, குன்று மேலே கழுகு சாப்பிட்டதுனால கழுக்குன்றம். திரு என்ற வார்த்தை சிவனுக்கு உரியதுனால திருக்கழுக்குன்றம்.
பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறக்கும் அதிசயமான தீர்த்தம். இன்றும் இந்த அதிசயம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது மூலிகை கலந்த தடாகம் என்பது குறிப்பிடத்தக்கது. சித்தப்பிரமை உள்ளவர்கள் இந்த தீர்த்தத்தில் மூழ்கிவிட்டு இறைவனை மனமுருக வேண்டினால் முழுமையாக குணமடைகின்றனர் என்பது இப்போதும் நடக்கும் அதிசயம். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இருநூத்தி அறுபத்தி ஓராவது தேவார தலமாகும். திருக்கழுக்குன்றத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறக்கும்போது அது சமயம் குளத்தில் அலைகள் அதிகமாவதுடன் குளத்தின் ஓரங்களில் நுரை கட்டும். சங்கு கரை ஒதுங்கியதும் கோயில் அர்ச்சகர்கள் அதை தட்டில் எடுத்து வைப்பார்கள். அது சமயம் அதன் உள்ளே உள்ள சங்கு பூச்சியானது தனது சங்கு ஓட்டை பிரித்துவிட்டு மீண்டும் தண்ணீரிலே சென்றுவிடும். கழுகு வழிபட்டதால் வழிபடுகின்றதால் இத்தலத்திற்கு திருக்கழுகுன்றம் என பெயர் வந்தது. பிரம்மனின் எட்டு மானச புத்திரர்கள் சாருப்பிய பதவிக்காக தவம் இருந்தனராம். முடிவில் சாருப்பிய என வரம் கேட்பதற்கு பதில் சாயுட்சிய என கேட்டதால் கழுகாக மாறிவிட்டனராம். எனவே நான்கு யுகத்திற்கு இருவர் என கழுகுகளாக இங்கு வரும் அவர்கள் சர்க்கரை பொங்கல் பிரசாதம் உண்டு செல்வர். நண்பகல் நேரத்தில் இந்த காட்சியை காணலாம். இத்தலத்திற்கு வரும் வடநாட்டு யாத்ரிகர்களுக்கு பட்சி தீர்த்தம் என்று சொன்னால்தான் புரியும். மலை மீது ஏறிச் செல்ல நன்கமைக்கப்பட்ட மலைப்பாதை செம்மையான படிகளுடன் உள்ளது. இம்மலையை வலம் வருதல் சிறப்புடையது.
சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த இந்த கோயில் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் கிபி அறுநூத்தி பத்து முதல் அறுநூத்தி நாற்பதில் கட்டிய குடைக்குழி கோயில் என்று கூறுவர். இந்த கோயில் ஒரு கல் மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள சங்கு தீர்த்தத்தில் விடியற்காலையில் நீராடி இந்த மலையை வலம் வரின் உடற்பிணி நீங்கும். இதை சில மருத்துவர்களே மேற்கொண்டு அனுபவத்தில் உணர்ந்துள்ளனர். இத்தலத்திற்கு அந்த கவி வீரராக புலவர் பாடியுள்ள தலப்புராணம் உள்ளது. தாழக்கோவில் கல் மண்டபத்தின் மீது செங்கல்லால் அமைக்கப்பட்ட மிக பழமையான கோயில். கோயிலுக்கு வெளியே ஐந்து தேர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. சன்னதிக்கு எதிரில் உள்ள மிக்க புகழுடைய சங்கு தீர்த்தத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறக்கின்றது. இதில் கிடைத்த சங்குகள் ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ளன. வலம் வரும்போது நந்தி தீர்த்தத்தை அடுத்து அலுவலகச் சுவரில் அழகான அஷ்டபுஜ துர்க்கைகளின் சிற்பம் உள்ளது. இதன் கலை அழகு கண்டுணரத்தக்கது. பிரகாரத்தில் ஆத்மநாத சன்னதி பீடம் மட்டுமே உள்ளது, பானம் இல்லை. எதிரில் மாணிக்கவாசகர் சன்னதி உள்ளது. அம்பாளுக்கு மார்பில் ஸ்ரீ சக்கர பதக்கம் சார்த்தப்பட்டுள்ளது. ஆண்டில் ஆடிப்பூரம், பங்குனி உத்திரம், நவராத்திரியில் வரும் நவமி ஆகிய மூன்று நாட்களில் மட்டுமே அம்பாளுக்கு முழு அபிஷேகம் செய்யப்படுகிறது.
சித்திரை திருவிழாவில் மூன்றாம் நாள் காலை அதிகார நந்தி சேவை அன்று பஞ்சமூர்த்திகள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களோடு மலை வலம் வருதல் சிறந்த காட்சி. இங்கு பைரவர் வாகனமின்றி உள்ளார். கருவறை கஜப்பிரஷ்ட அமைப்புடையது. ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பல்லவர், சோழர், பாண்டியர், ராஷ்டிரகூடர் காலத்திய கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. கல்வெட்டுகளில் இத்தலம் உலகளந்த சோழபுரம் என்று குறிப்பிடப்படுகிறது. அன்னை திரிபுர சுந்தரி சுயம்பு வடிவானவள். எனவே ஆடிப்பூரம், நவராத்திரி கடைசி நாள், பங்குனி உத்திரம் ஆகிய ஆண்டுக்கு மூன்று நாட்கள் தான் முழு அபிஷேகம் செய்வார்கள். மற்ற நாட்களில் பாதத்திற்கு மட்டும்தான் அபிஷேகம் செய்வார்கள். பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை கன்னி லக்னத்தில் குரு பிரவேசிக்கும் காலத்தில் லட்ச தீப விழா நடைபெறும். புஷ்பகர மேளா என புகழ்பெற்ற இந்த விழா வட இந்தியாவில் நடக்கும் கும்பமேளா போன்ற மிகப்பெரிய புகழ்பெற்றது. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், செலக்ட் ஆல் செய்யுங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் செய்கிற புதிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.